அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஸ்ரீ சபரிமலை செல்லுபவர்களுக்கு தெரிய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மாயை, கண்மம், ஆணவம் ஆகிய அழுக்குகளை நீக்க வேண்டும் என்ற விரதம் இருக்க வேண்டும். ஆடம்பர வாழ்க்கையை அகற்ற வேண்டும். எளிய உணவுகளை உண்ண வேண்டும். தன்னை அழுகுபடுத்தி கொள்ளக்கூடாது. யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது என்பது ஐயப்பனுடைய விரதத்தின் மாபெரும் சிறப்பம்சத்தை உடையது. முக்கியமாக இதுவே விரதத்தின் நோக்கம். ஐயப்பன் விரதத்தின் முக்கியத்துவம் வாய்ந்தது. சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் கட்டுப்பாடுடன் விரதங்களை விதிமுறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு நிறவனம் உகந்தது. தர்மசாஸ்தாவின் அனுகிரகம் பெற்ற அவருக்கு சூரிய மண்டலத்தில் கிரக நிலையின் அருளினார். வாரத்தின் கடைசி நாளையும் அவர் பேரில் அழைக்க அருள் புரிந்தார். சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாகவும் ஏற்று அருள் புரிந்தார். இதற்கு பிரதி உபகாரணமாக சனீஸ்வர பகவானும் கருப்பு நிற ஆடை உடுத்தி சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சபரிமலை வந்து தர்மசாஸ்தாவை வழிபடுபவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டேன் என எடுத்துக்கொண்டார். இதனால் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடை அணிந்து செல்வதுதான் முறை. மேலும் கருப்பு அல்லது காவி நிற ஆடை அணிவதனால், முக்கியமாக ஆடை அணிவதால் ஏழை பணக்காரன் என்ற பேதம் போக்கி ஐயப்பன் பக்தர்கள் என அனைவரும் சமம் என உணர்வை ஏற்படுத்தும். சபரிமலை செல்லுபவர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை கண்டிப்பாக அணிய வேண்டும். துல அதாவது துளசிமணி மாலை நூற்றி எட்டு கொண்டதாகவோ உத்ராட்ச மாலை ஐம்பத்தி நாலு உள்ளதாகவோ வாங்கி அதில் ஐயப்பன் திருவுருவம் பதித்த பதிகம் ஒன்றையும் இணைத்து அதாவது இணைத்து அணிய வேண்டும். குருசாமி ஒருவருடைய கையால் அடுத்ததாக கோவில் பூஜை செய்து மாலையை அணிய வேண்டும். முக்கியமாக குருசாமி கிடைக்கவில்லை என்றால் கோவில் அர்ச்சகரிடமும் நீங்கள் சென்று மாலை அணிந்து கொள்ளலாம். அர்ச்சகரிடம் செல்ல முடியாதவர்கள் ஒரு தாயிடமோ கொடுத்து மாலை அணிந்து கொள்ளலாம். அதிகாலை எழுந்து குளிர்ந்த நீரால் நீராடி பரம்பொருள் ஸ்ரீ ஐயப்பனை நூற்றி எட்டு சரணம் கூறி பூஜை செய்ய வேண்டும். மாலை அணிந்த பின் சைவ உணவு மட்டுமே தான் உண்ண வேண்டும். மது அருந்தக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது. முக்கியமாக புகையிலை, சிகரெட் மற்றும் எந்த விதமான போதை வஸ்துக்களும் நீங்கள் எடுக்கக்கூடாது. கோபதாபம், விரோதம், குரோதம் கொள்ளக்கூடாது. குறிப்பாக பீடி, சிகரெட் போன்ற விதமான புகையிலை பொருட்களை போடுவதென்பது தவறான செயலாகும். இவற்றை தொடர்ந்தால் நீங்கள் ஐயப்பனுக்கு விரதம் இருப்பதே தவறான செயலாகவே பார்க்கப்படுகிறது. கருப்பு, நீலம், பச்சை, காவி போன்றவற்றில் ஒரு நிற வேஷ்டியையும் சட்டையுமே அணிய வேண்டும். இரவில் தூங்கும் போது தலையணை, மெத்தை உபயோகிக்கக்கூடாது. பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். மற்றவர்களிடம் பேசும்போது சுவாமி சரணம் எனவே தொடங்கி முடியும் போது சாமி சரணம் என கூற முடிப்பதே சிறப்பாகும். மாலை அணிந்தவன் தங்களின் வசதிக்கு ஏற்ப வீடுகளில் பூஜை நடத்தி அன்னதானம் கொடுக்க வேண்டும். காலணி, குடை முதலிய பொருட்களை உபயோகிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். முழுக்க முழுக்க திரைப்படங்களை தவிர்க்க வேண்டும். அப்படி பார்த்தேதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் வந்தால் ஐயப்பனுடைய திரைப்படத்தை மட்டுமே பார்க்க வேண்டும். கன்னி சுவாமிகள் கன்னி பூஜை நடத்தி அன்னதானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். தனது நெருங்கிய உறவினர்கள் மரணம் போன்ற துக்க காரியங்களில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக மாலையை கழட்டிவிட்டு தான் செல்ல வேண்டும். அந்த வருடம் செல்ல முடியாது. பெண்கள் மங்கள சடங்கு வீடுகளுக்கு செல்லக்கூடாது. சபரிமலை பயணம் செய்ய புறப்படும் போது யாரிடமும் போய் வருகிறேன் என கூறக்கூடாது. விரத காலங்களில் தலைமுடி கண்டிப்பாக வெட்டக்கூடாது. இருமுடி கட்டு பூஜையை, அதாவது இருமுடி கட்டு பூஜையை வீட்டிலோ குருசாமி இடத்திலோ கோவிலிலோ வைத்து நடத்த வேண்டும். கன்னிமார் ஐயப்பமார்கள் பெருவழி பாதையில் செல்வது நன்மையை பயக்கும். யாத்திரை முடிந்து வீடு திரும்பும் போது ஐயப்பன் பிரசாதத்தை தலையில் சுமந்தபடியே வீட்டு வாசல் படியில் விடலை தேங்காய் உடைக்க வேண்டும். முக்கியமாக சபரிமலைக்கு செல்லும் போது பாஜபூதை தன் பெற்றோர்களுக்கு செலுத்திவிட்டு தான் செல்ல வேண்டும். முக்கியமாக பெற்றோரிடம் சண்டை சச்சரவில் ஈடுபட்டிருந்தவர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய அனுமதி பட்டேதான் செல்ல வேண்டும். ஏதேனும் அவர்கள் நம் தாய் தந்தை அல்லவா, அந்த சண்டையை சுமூகமாக முடித்து கொண்டு அவருடைய ஆசிர்வாதத்துடன் தான் ஐயப்பனை காண செல்ல வேண்டும். ஏனென்றால் ஐயப்பன் ஒரு சிறந்த மகனாக தன்னை நிரூபித்து கொண்டவர். இருமுடி பூஜையை கட்டு வீட்டிலோ குருசாமி இடத்திலோ கோவிலோ வைத்து நடத்த வேண்டும். கன்னி ஐயப்பமார்கள் பெருவழி பாதையில் செல்வது நன்மையை பயக்கும். முக்கியமாக பூஜை அறையில் குலதெய்வத்தை வணங்கி ஐயப்பன் கோஷம் போட வேண்டும். யாத்திரை முடிந்ததும் குருசாமி மூலம் மாலையை கழற்றி ஐயப்பன் படத்துக்கு அணிவித்துவிட்டு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். ஒவ்வொரு திருக்கோவிலிலும் வழங்கப்படும் பிரசாதம் முக்கியத்துவம் வாய்ந்தது. திருப்பதியில் லட்டும் பழனியில் பஞ்சாமிர்தமும் எப்படி முக்கியமானதோ அதே போலத்தான் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் அப்பம், அரவணை பாயாசம் பிரசித்தி பெற்றதாகும்.
நெய், சர்க்கரை, அரிசி, ஏலக்காய் போன்றவற்றை கலந்து தேவஸ்தான சமையல் அறையில் அரவணை பாயாசம் சுத்தமாக செய்யப்பட்டு தரப்படுகிறது. அதேபோல் அப்பமும் தயார் செய்யப்படுகிறது. இதனை பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து வாங்கி செல்லுகிறார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.